அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உம்ராவுக்கு வரக்கூடியவங்க பிப்ரவரி பத்துலேருந்து உம்ராவுடைய இன்ஜெக்ஷன் வாக்சினேஷன் போட்டு தான் வரணும்னு சொல்லி சவுதி கவர்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்பொழுது ஆறாம் தேதியே அறிவிச்சிருக்காங்க, உம்ராவுக்கு வரக்கூடியவங்க இன்ஜெக்ஷன் தேவையில்லைங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி இது. ஏன்னா அந்த ஊசிக்காக வேண்டி தனியாக செலவும் செய்ய வேண்டியது இருக்குது. அதுபோல் சிலர்கள் ஊசி போடுறதுக்கு அச்சப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஊசி போட்டு வரணுமேன்னு சொல்லி. அல்லாஹ் தாலா ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை கொடுத்துருக்கான். இதுக்கு அதிகமான செலவுகள் செஞ்சு அந்த ஊசியை போட்டு அதுக்காக வேண்டி மெனக்கிட வேண்டிய தேவையில்லை. எப்போதும் போல் அந்த பாஸ்போர்ட் விசா இருந்தாவே சவுதிக்கு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம போகலாம். உம்ராவுடைய விசா அவசியம் தேவை. அதுபோல் வந்து multiple one one year visa இப்பொழுது வந்து கொடுக்கறத வந்து இப்போ நிறுத்தியிருக்காங்க தற்காலிகமாக. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி. ஏற்கனவே ஒன் இயர் விசா எடுத்தவங்க அவங்க தாராளமாக என்ன செய்யலாம், உம்ராவுக்கு போகலாம். ஆனால் உம்ராவுக்கு போகும்போது நுஸ்குங்கிற ஆப்பில் அவங்கள டவுன்லோட் பண்ணி அந்த உம்ராவுக்குண்டான அனுமதி எடுத்துகிட்டு போகணும். அதுபோல் மதீனாவில் ரியாலுல் ஜன்னாவில் தொழுகிறதுக்கு அவங்க அதுக்குண்டான அப்பாயின்மெண்ட்டு முன்கூட்டியே முயற்சி பண்ணணும். குரூப்பாக போனால் அந்த குரூப்பாக எடுப்பாங்க. அப்படி இல்லாமல் தனிப்பட்ட முறையில் எடுக்கக்கூடியவங்க தனிப்பட்ட முறையில் அந்த நுஸ்குங்கிற ஆப்பில் ரவுலாங்கிற அந்த பக்கத்தில் சில மாற்றி என்ன செய்கிறாங்க, உம்ராங்கிற பக்கம் ஓகே பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அது உம்ராவுக்கு மட்டும்தான் போக முடியும். பக்கத்தில் ரவுலாங்கிறது காட்டும். அந்த ரவுலாவில் நம்ம ஓப்பன் பண்ணி அதுக்குண்டான அந்த விசாவுடைய நம்பரு, பாஸ்போர்ட்டு நம்பர்லாம் கொடுத்து ஓகே பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த டைம் கிடைக்கும். அப்படி நம்ம முயற்சி பண்ணியும் வரலை அப்படின்னா நம்ம கவலைப்பட தேவையில்ல. ரவுலாவுக்கு பக்கத்துலேயே போய் அந்த இடத்துல நம்ம அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணோம்னா கண்டிப்பாக இப்போ கிடைக்கிது. நம்ம வந்து அப்போயே நம்ம போட்டுட்டு சூட்டோட சூடாக அப்படியே போய் உள்ளே போய் நம்ம தொழுகலாம். அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.